ஒரு சிங்கமும் தந்திர நரியும். ஒரு காட்டில் ஒரு கொடூரமான சிங்கம் வாழ்ந்து வந்தது. அது தினமும் ஏதாவது ஒரு மிருகத்தை பிடித்துக் கொன்று தன் உணவாக உட்கொள்ளும். இதனால் காட்டில் வாழ்ந்த மற்ற மிருகங்கள் சிங்கத்தின் கொடூரத்தால் பயந்துவிட்டன. ஒருநாள் காட்டின் எல்லா மிருகங்களும் ஒன்று கூடி சிங்கத்திடம் பேசி, நாங்கள் அனைவரும் பயத்தில் வாழ முடியவில்லை. ஒவ்வொரு நாளும் நீ நம்மில் ஒரு மிருகத்தை மட்டும் உணவாக உட்கொள்ள வேண்டும். நீயே வேட்டையாடாமல் நாங்கள் தினமும் ஒரு மிருகத்தை உன் அருகில் அனுப்பி வைப்போம் என்று சமாதானம் செய்தன. சிங்கம் இந்தக் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டது. அப்போது முதல் தினமும் ஒரு மிருகத்தை உணவாக உட்கொண்டு வந்தது. ஒருநாள் ஒரு நரி தனது வரிசையில் சிங்கத்தை சந்திக்கச் சென்றது. ஆனால் அது மிகவும் தந்திரமானது. அது சிங்கத்தை சந்திக்க மிகுந்த தாமதமாக சென்றது. தாமதமாக வந்த நரியை பார்த்து சிங்கம் மிகவும் கோபமடைந்து, நீ எதற்கு இவ்வளவு தாமதமாக வந்தாய் என்று கேட்டது. அதற்கு நரி மிக தந்திரமாக, அரசே, உங்களைப் போல பேரழகும் வலிமையும் கொண்ட வேறு ஒரு சிங்கம் காட்டில் தோன்றியிருக்கிறது. அது என்னை வழியில் நிறுத்தி உங்களை விட சிறந்தவன் என்று சொன்னது என்று கூறியது. இதைக் கேட்ட சிங்கம் ஆத்திரமடைந்து, எங்கே இருக்கிறான் அந்த சிங்கம்? இங்கே என்னைத் தவிர வேறு ஒரு சிங்கம் இருக்கக்கூடாது என்று கர்ஜித்தது. அதற்குப் பதிலாக நரி, அரசே, அது ஒரு கிணற்றில் இருக்கிறது. நான் உங்களை அந்த இடத்துக்கு அழைத்துச் செல்கிறேன் என்று கூறியது. நரியின் வழிகாட்டுதலின்படி சிங்கம் கிணற்றருகில் சென்றது. கிணற்றுக்குள் பார்த்ததும் தண்ணீரில் தனது பிரதிபலிப்பைக் கண்டது. அதை வேறு ஒரு சிங்கம் என்று நினைத்து சிங்கம் தனது பிரதிபலிப்பின் மீது குதித்து கிணற்றுக்குள் விழுந்து இறந்தது. இக்கதை நமக்குச் சொல்லித் தந்தது, தந்திரம் வலிமையைக் காட்டிலும் மிகச் சிறந்தது.